Kodai Murder Mystery Zee ஃபைவ்ல வரப்போகிற புது webseries. அதில் நான் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் நான் ஒரு ஓடிடி பிளாட்ஃபார்மில் நடிக்கிறேன். நான் I am really excited. இதோட ஃபர்ஸ்ட் எபிசோட் இப்போ எல்லாரும் பார்த்தோம் இங்கே. அண்ட் அதை படிக்கும்போது, ஸ்கிரிப்ட் படிக்கும்போதே ஒரு மிஸ்ட்ரி நாவல் படிக்கிற ஒரு ஆர்வத்தோடு தான் நான் படித்தேன். அண்ட் அந்த ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்தோன்னே எனக்கு எல்லா எபிசோடும் பார்க்கணுங்கிற அந்த ஒரு ஆர்வம் எனக்கு இப்போவும் இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நடிச்சதுனால நான் சொல்லலை. I really think that இந்த ஒரு ஜான்ரா, அதாவது நிறைய சின்ன பசங்க அவங்களோட கதை தான், அவங்களோட ஸ்கூல்ல நடக்கிற ஒரு மர்டர், அதை அவங்க சால்வ் பண்ண பார்க்குறாங்க. அதில் அந்த ஸ்கூல் பிரின்சிபலாக நான் நடிச்சிருக்கேன். அண்ட் இதோட மெயின் லீட் பண்ணுற ஆகாஷ்ங்கிற பையனோட அம்மாவும் அவங்க தான். இதில் வந்து இவங்க மர்டர் பண்ணாங்களா இல்லையா, இவங்க அதில் இன்வால்வ்டா, யார் பண்ணாங்க, அந்த ஒரு அன்ராவலிங் தான் இந்த story. And I am really really excited about my first entry O T T பிளாட்ஃபார்மில். இது ஏன் நான் சொல்கிறேன்னா, ஒரு சினிமா வந்து கொஞ்ச நாள் தியேட்டரில் ஓடும், அதுக்கப்புறம் வந்து அவ்வளோ ஆக்சஸ் இருக்காது. ஆனால் இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்லனா ஒரே நாளில் நம்ம அது ஃபுல் சீக்வன்ஸ் சீரீஸ் முடிச்சிட முடியும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போய் அவங்களோட ஃபேமிலி, அவங்களோட லிவிங் ரூமில் ஒருத்தராக நம்ம ஆக முடியும். சினிமாவோட ரீச் இது ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் இருக்குது. ஸோ அதனால I am very excited. இந்த ஒரு புது பிளாட்ஃபார்மில் புது அவதாரத்தில் உங்களை வந்து பார்க்கறதுல I am very excited. And இதுவே எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது, இவ்வளோ மைக்ரோஃபோன்.
பெண்கள் படைப்பு, பெண்கள் படைப்பாளிகள் மத்தியில் வேலை செய்கிறது ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்களே, அப்படின்னு சொன்னீங்க.
ஸோ ஆமாம், இந்த கதை எழுதுனது வந்து ஒரு பெண், அனிதா நாயர். அவங்க தான் ஃபர்ஸ்ட் எனக்கு கதை சொன்னாங்க. சுருக்கமாக சொன்னாலும் அவங்களோட அந்த ஒவ்வொரு கேரக்டரையும் அவங்க அழகாக அவ்வளோ அவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. அந்த நம்ம பார்த்துருக்கிற ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிற இமோஷன்ஸ் தான் நான் இருக்கலாம், இமோ கேரக்டரோட ரிலேஷன்ஷிப்ஸ் தான் இருக்கலாம். ஆனால் அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து வந்தது எனக்கு ரொம்ப புதுமையாக பட்டுது. So I am very proud. நான் இந்த ஒரு புது ஒரு ஜான்ரக்குள்ளே வருது, ஒரு பெண் எழுதின கதையில் நான் நடிக்கிறேங்கிறது. என்னோட கேரக்டருமே ரொம்ப அற்புதமாக அவங்க எழுதியிருக்காங்க. ஸோ அதுவும் எனக்கு ஒரு பெருமை.
மீண்டும் திரைப்பட திரைப்பட திரைப்படத்தின்
மேம், அதிகமான படங்கள்ல பார்க்க முடியல மேம். போதிய வாய்ப்பு பட வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு கிடைக்கலங்கிறது ஒரு காரணமா மேம்?
இல்லை, நான் கொஞ்ச நாள் வந்து நான் இங்கே இருக்கல. ஆனால் இப்போ எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், நான் ஒரு டூ இயர்ஸாக யூஎஸ்லேருந்து ஷிஃப்ட் பண்ணி இந்தியாவுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த கோவிடோட அந்த ஒரு லல்லுக்கு அப்புறம் இந்த லாஸ்ட் டிசம்பர்லேருந்து நான் ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், இந்த மூணு லாங் கன்னடா நாலு லாங்குவேஜஸ்லேயும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். தமிழ்லேயும் ஆல்மோஸ்ட் ஃபோர் ப்ராஜெக்ட்ஸ் இப்போ நடந்துட்டுருக்கு. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் மேமோட மூவி பண்ணியிருக்கேன். சக்தி சிதம்பரம் சார் கூட நான் ஒரு மூவி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு சேனல்லையும் webseries பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து ஒரு மூவி ஆரம்பிக்க போகுது மே மாசத்துல. ஸோ இன்னும் நீங்கள் உங்களோட அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு இப்போ உங்களுக்கு பதில் கிடச்சிரும்.
நிறைய என்ன பார்க்க போறீங்க, சின்ன திரையிலையும் பெரிய திரையிலையும்.
மேடம், படம் எல்லாம் இப்போ வந்து ரெண்டாம் இரண்டாம் பாகம் படம் பண்றாங்க மேடம். virumandi மட்டும் நீங்க பண்ணிருக்கீங்க. இப்போ இரண்டாம் பாகம் virumandi படம் இரண்டாம் பாகம் வந்தா பண்ணுவீங்களா, பண்ண மாட்டீங்களா?
ஆனா லட்சுமி தான் செத்து போயிட்டாளே, எப்படி பண்ண முடியும்?
ராங் கொஸ்டின் கேட்டு.
பேயா வந்துட்டா அப்படின்னு சொன்னாங்க.
தெரியாது. அது அது கமல் சார் மறுபடியும் பண்றதா இருந்தா என்ன கூப்பிடுற மாதிரி அவருக்கு ஐடியா இருந்தா நான் எதுக்கு நோ சொல்ல போறேன்?
இல்ல, இன்னைக்கு அ, நீங்க டைரக்ஷன் பண்ண போறதா அவங்க சொல்லியிருந்தாங்க.
கண்டிப்பா.
அது ஃபியூச்சர்ல எதிர்பார்க்கலாமா மேம்? எந்த மாதிரி இருக்க போகுது?
ஆஹ் இப்போதைக்கு அந்த மாதிரி யோசிக்கல. ஆஹ் நானும் அவங்களும் பர்சனலா பேசிட்டு இருந்தோன்னா இதை பத்தி கேட்டாங்க. கதைகள் எழுதி வச்சிருக்கேன். எப்போவாவது அதுக்கு டைம் வரும்போது, அதுக்கு கரெக்டான ஒரு வாய்ப்பு அமையும் போது பண்ணலாம். அது அதுக்கு நோ சொல்ல மாட்டேன். ஆனா அது ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கக்கூடிய ஒரு ரோல். அந்த ரோல் எடுத்துக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த அந்த அளவுக்கு டைம், அந்த அளவுக்கு ஒரு ஒரு பக்குவம் எல்லாம் வந்ததுன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வரும்போது நான் அதை கண்டிப்பா பண்ணுவேன்.
மேடம், virumandi படத்துக்கு பிறகு பிறகு kamalhasan சார் நீங்க பார்த்தீங்களா, மீட் பண்ணீங்களா?
ஆ, பண்ணேனே.
அஹ் அப்புறம் அவர் நிறைய படம் பண்றாரு, நிறைய படம் ஹிட்டெல்லாம் கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா,
விக்ரம் படம் hit, அதுக்கு நீங்க விஷ் பண்ணீங்களா, என்ன சொன்னாங்க?
ஆ பேசினேனே, அவருக்கு மெசேஜ் வச்சேன், அவர் கூப்பிட்டு பேசினேன். விக்ரம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் அவர் படத்துலயே நான் டப்பிங் பண்ணியிருக்கேன். விஸ்வரூபம்ல டப்பிங் பண்ணேன், உத்தம வில்லன்ல டப்பிங் பண்ணேன். இதெல்லாம் அவரோட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
யார் கூடலாம் நடிக்கணும்னு, இப்போ உள்ளவங்க கூட யார் கூட நடிக்கணும்னு ஆசை?
எல்லாரு கூடயும் நான் எதுக்கு பிக் பண்ணணும்? எல்லாரு கூடயும் தான் நடிக்கணும்னு ஆசை. ஒரு ஆர்டிஸ்டுக்கு வந்து அல்ப ஆசை இருக்கவே கூடாது, தாராளமா ஆசை இருக்கணும்.
Thank you, thank you ma'am. ஓடிடுங்க
நீங்க என்ன மாதிரி கேரக்டர் ஆசைப்படுறீங்க?
மேம், ஓடிடுங்க
நான் ரீஎன்ட்ரி எப்பவோ கொடுத்துட்டேங்க. நான் ஒரு எட்டு வருஷமா ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நயன்தாரா ஜோதிகா நிறைய ஃபீமேல் ஓரியன்டாக பண்றாங்க. நீங்க
ஆமா, அந்த ஃபீமேல் ஓரியன்டடுங்கிற ஒரு வார்த்தை நம்ம அவாய்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஆண் தலைமை தாங்குற ஒரு படத்தை நம்ம மேல் ஓரியன்டட்னு சொல்றது இல்லைல்ல.
மேம். நான் என்ன பண்றது?
அதே மாதிரி ஏன் பெண் தலைமை தாங்குற ஒரு இது மட்டும் ஃபீமேல் ஓரியன்டட்னு எடுத்து சொல்ல வேண்டியது எதுக்கு? அது ஒரு பெண்ணோட கதை, இது ஒரு ஆணோட கதை, அவ்வளவுதானே. அது யாரோட கதையா இருந்தாலும் என் கேரக்டர் நல்லா இருந்தா நான் பண்ணுவேன்.
மேடம், நீங்க எழுதியிருக்கிறது எந்த மாதிரி கதை? எந்த மாதிரி கதை எழுதிருக்கீங்க?
அதெல்லாம் சொல்ல முடியாது, அது வரும்போது பாருங்க.
Okay.
சரி, thank you.